இன்றைய இறைவார்த்தை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் வழியாய் நாங்கள் கடவுள் மேல் வைத்துள்ள உறுதியான நம்பிக்கையில்தான் இவ்வாறு சொல்லுகிறோம். நாங்களே செய்ததாக எதன் மேலும் உரிமை பாராட்டிக் கொள்ள எங்களுக்கு தகுதியில்லை. எங்கள் தகுதி கடவுளிடமிருந்தே வருகிறது. அவரே புதிய உடன்படிக்கையின் பணியாளராகும் தகுதியை எங்களுக்கு தந்தார். அவ்வுடன்படிக்கை எழுதப்பட்ட சட்டத்தை சார்ந்ததல்ல, தூய ஆவியையே சார்ந்தது. ஏனெனில் எழுதப்பட்ட சட்டத்தால் விளைவது சாவு, தூய ஆவியால் விளைவது வாழ்வு. கற்களில் பொறிக்கப்பட்ட அச்சட்டம் சார்ந்த திருப்பணி சாவை விளைவிப்பதாயிருந்தும் அது மாட்சியுடன் அருளப்பட்டது. விரைவில் மறைய வேண்டியிருந்த அம்மாட்சி மோசேயின் முகத்தில் இஸ்ரேல் மக்கள் பார்க்க முடியாத அளவுக்கு ஒளி வீசியது. அதுவே அப்படி இருந்தது என்றால் தூய ஆவி சார்ந்த திருப்பணி எத்துணை மாட்சி பொருந்தியதாயிருக்கும். தண்டனை தீர்ப்பு அளிக்கும் திருப்பணியே இத்துணை மாட்சி பொருந்தியதாய் இருந்தது என்றால் விடுதலை தீர்ப்பு அளிக்கும் திருப்பணி எத்துணை மாட்சி நிறைந்ததாயிருக்கும். அன்றைய மாட்சியை ஒப்புயர்வற்ற இன்றைய மாட்சியோடு ஒப்பிட்டால் அது மாட்சியே அல்ல. மறையப் போவது மாட்சி உடையதாயிருந்தால் நிலையாக இருப்பது எத்துணை மாட்சி மிகுந்ததாய் இருக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய தினத்துக்கு உரிய நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியில் இருந்து. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதன் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கும் கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார். இது நம் கிறிஸ்து இயேசு வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய தினத்துக்கு உரிய சிந்தனை துளிகள்.
அவற்றை அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். சட்டங்கள் மனித ஒழுங்குமுறை வாழ்விற்கு அவசியமானதொன்று. சட்டங்களை தான் கடைபிடிக்காமல் சாதாரண மக்கள் மீது திணிப்பது முறையானவை அல்ல என்பதை எடுத்தியம்பும் விதமாக ஆண்டவருடைய இன்றைய நற்செய்தி அமைகின்றது. செயலில் காட்டாத போதனைகள் வெறும் வெத்து போதனைகளாக அமைகின்றது. எனவே தான் ஆண்டவர் இயேசு கட்டளைகளை கடைபிடித்து கற்பிக்கிறவரை விண்ணரசில் பெரியவர் என்கிறார். இயேசு தான் போதித்தவையை வாழ்க்கையில் வாழ்ந்தும் காட்டினார். அவரது பாதச் சுவடுகளை பின்பற்றும் நாமும் அவரை போன்று வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்பது என்பது என்ன? அதாவது, நாம் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பதாக இந்த காரியத்தை கடவுளே செய்திருந்தால் எப்படி செய்திருப்பார் என்று அவரது பார்வையில் இருந்து அக்காரியத்தை நாம் செய்ய வேண்டும். இது ஆண்டவருடைய பார்வையில் சரியானதா இல்லையா என்று ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட ஆண்டவர் அழைக்கின்றார். இயேசுவும் தன் தந்தையின் திருவுளப்படியே அனைத்தையும் செய்தார். இன்று நான் கடைபிடிக்கப் போகும் இறைவாக்கு என்ன? சிந்திப்போம்.